சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? Phone number
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் முகுந்தன்.
என்ன? 444446060628. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக, நடத்துன்னு தானே சொல்றேன், நடத்துக.
நடிகர்
அவர் உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது?
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில. 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு அதெல்லாம் போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?